அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோ. இது நம்ம சேனல் joean17. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கறி துண்டு. அதாவது கறி துண்டுனா நான்வெஜ் கறி துண்டு இல்லை, கறி கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அடுப்பு கறி அப்படி வேணால் சொல்லலாம். கரெக்ட். அடுப்பு கறி வந்து நம்ம நான்வெஜ் எடுத்துகிட்டு வெளியில் எங்கேனா போகும்போது நம்ம பேரண்ட்ஸோ நம்ம வயசானவங்களோ பாட்டி தாத்தா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குள்ளே போட்டு கொடுத்து விடுவாங்க, எடுத்துகிட்டு போங்கன்னு. இது என்ன பண்ணி விட்டாங்கனாக்கா, பேய் வந்துடும், பிசாசு வந்துடும், அதுக்காக போடுறாங்கன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்பி விட்டு ஒரு மூட நம்பிக்கையை ஃபார்ம் பண்ணி விட்டாங்க. ஆக்சுவலி உண்மையான காரணமே அது இல்லையாமங்க. நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் என்ன தான் டெக்னாலஜி இல்லைனாலும் நிறையா சயின்ஸ் தெரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு சயின்ஸ். ஆமாம், என்ன மேட்ருனா, இந்த கறிக்கட்டைக்கு வந்து தூய கார்பன் மட்டுமே அந்த கறிக்கட்டையில் இருக்குமாமா. ஸோ இந்த கார்பன் என்ன பண்ணுதுக்குன்னா, இது வந்து வாசனையை வந்து உறிஞ்சிக்குமாமா. இப்போ இந்த வாசனை உறிஞ்சிக்கிறதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ கறி குழம்புடைய ஸ்மெல்லு வந்து அந்த காலத்துலலாம் ரொம்ப தூரம்லாம் ட்ராவல் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த ஸ்மெல்லு கேட்டுட்டு அனிமல்ஸ் எல்லாம் வந்துருமாமா. அனிமல்ஸ் வந்து அட்டாக் பண்ணும், நிறைய ப்ராப்ளம் எல்லாம் அந்த டைமில் க்ரியேட் பண்ணும். ஏன்னா நடந்து தானே போவாங்க, ரோடு சார்ந்து, நம்ம மாதிரி ஹைவேலாம் கிடையாது இல்லையா, காடை சார்ந்து அந்த மாதிரி போகும்போது அனிமல்ஸ் அட்டாக் எல்லாம் ஏற்பட்டுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கறியை உள்ளே போட்டோன்னா அந்த வாசனையை, கறி குழம்புல இருக்கிற வாசனையை உறிஞ்சு அது உள்ளேயே வச்சுக்கும், வெளியில் விடாதாமா. இதுதாங்க மேட்ரு. இந்த விஷயத்தை போய் நம்ம ஆளுங்க அப்படியே மாறி மாறி மாற்றி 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 என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேய் வந்துடும் பிசாசு வந்துடும்னு சொல்லி தான் போட்டு விட்டாங்கன்னு சொல்லி ஒன்றத்தை கிரியேட் பண்ணி விட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆச்சரியம் என்னென்னா, என்ன தான் டெக்னாலஜி நம்மளுக்கு இவ்வளோ கையில் இருந்தாலுமே இது எதுவுமே இல்லாமல் இது ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள் நம்ம ஆளுங்க அந்த காலத்தில். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சல்யூட் அடிக்கணும். தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.